Royal Enfield Himalayan 450 இந்த வண்டியை ஆற்று மணலில் ஓட்டணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. அதனால் திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கிற தாமிரபரணி ஆற்று ஓரமாக அந்த வண்டியை எடுத்து வந்தேன். முதல்ல ஒரு 10 கிலோ எடையுள்ள பயணக்கட்டோட வண்டியை வந்து ஓட்டி பார்த்தேன். கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. வண்டியை ரொம்ப பதியுது. அப்புறம் காலை அங்கேயும் இங்குமா ஊனி வண்டியை வந்து சமநிலைக்கு கொண்டு வர மாதிரி இருந்துச்சு. சில இடங்களில் வந்து வண்டியை நகர்த்தவே முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த 10 கிலோ எடையை ஓரமாக வச்சுட்டு ஓட்டி பார்த்தேன். அப்படியே கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. எனக்கும் திறமையும் பத்தாது, இதான் முதல் தடவை எடுக்கிறேன். அதுக்கப்புறம் அதோட நுட்பமும் எனக்கு வந்து தெரியாது. ஆனால் என்னால் ஓரளவுக்கு ஓட்ட முடியுது. மணல் அதிகமாக இருக்க இடத்துல அதிகமாக பதியுது. மெதுவாக மெதுவாக ஓட்டணும். ஒரே மாதிரி சம நிலையில் வந்து ஓட்ட முடியலை. அடிக்கடி வந்து கீழே விழுற மாதிரி ஒரு உணர்வு வந்து இருக்குது.